டிசம்பர் ஆறு தமிழக வரலாற்றில் மறக்கவும் மறைக்கவும் முடியாத ஒரு கருப்பு நாள். நடூர் எனும் ஊரில் நடுநடுங்க வைத்த அவலமான இரவு அது. இரவு ஒன்றரை மணி இருக்கும். இடைவிடாத கனமழை. நடக்கப் போக இருக்கும் அசம்பாவிதத்தை உணராத அந்த மக்கள் தாங்கள் வசிக்கும் வீடுகளில் அசந்து தூங்கிக் கொண்டிருந்தனர். மணி சரியாக ஒன்று நாற்பத்தி ஐந்தை கடக்கிறது. இந்த மக்கள் வசிக்கும் பகுதியில் அருகாமையில் உள்ள ஒரு கருங்கற்களால் ஆன இருபது அடி உயரம், எட்டு அடி நீளம், இரண்டு அடி அகலம் கொண்ட ஒரு மதில் சுவர். சக்கிலியனை நாங்கள் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டோம் என ஆணவத்தோடு கருங்கற்களால் கட்டிய அந்த சுவர் சுமார் ஒன்று நாற்பத்தி ஐந்திற்கு அந்த மதில் சுவர் அருகிலே வசிக்கக்கூடிய அப்பாவி அருந்ததியர்கள் மீது கோரமான முறையில் இடிந்து விழுகிறது. அப்பாவி அருந்ததியர் மக்கள், மிக ஏதுமறியாத அந்த மக்கள், அரசியல் விழிப்புணர்வு அற்ற அந்த மக்கள் மிக மோசமாக படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்த செய்தி ஒரு பொருட்டாக கூட அனைத்து ஊடகங்களிலும் புறக்கணிக்கப்பட்டன. எந்த விதமான ஊடகங்களிலும் இந்த செய்தி பதிவு செய்யப்படவில்லை. அந்த பகுதியிலும் அம்பேத்கர் அவர்களின் பெயரை வைத்து வண்ண வண்ண சட்டைகள் அணிந்த தலைவர்கள் எல்லாம் சம்பவ இடத்திற்கு செல்ல அஞ்சி நடுங்கினார்கள். ஆனால் வரலாற்றில் ஒரு தலைவன் எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரல் கேட்கிறதோ அங்கெல்லாம் என் கால்கள் பயணிக்கும் என்ற சேக்குவேராவின் வரிகளுக்கேற்ப, தொட்டால் தீட்டு என்றால் தொடாமல் விடாதே என்ற அம்பேத்கரினுடைய வரிகளுக்கேற்ப இந்த செய்தி தமிழர் தளபதி நாகை திருவள்ளுவன் அவர்களுக்கு காதிற்கு செல்கிறது. உடனே நடூர் பகுதிக்கு விரைந்து வந்த அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்கள் வந்த பிறகுதான் அந்த சுவர் தீண்டாமை சுவர் என்ற செய்தியே அனைத்து ஊடகங்களிலும் பதிவு செய்தார்கள். நடூர் பகுதிக்கு வந்த தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் நாகை திருவள்ளுவன் அந்த மக்களை சந்தித்து இதுமறியாத அந்த அப்பாவி மக்களிடம், மனதில் முழுக்க முழுக்க ரணத்தையும் வலிகளையும் கொண்ட அந்த மக்களிடம் தலைவர் நாகை திருவள்ளுவன், நாம் அடிமையாக இருக்கிறோம், நம்முடைய கால்களில் அடிமை சங்கிலி இடப்பட்டிருக்கிறது, இந்த அடிமை விலங்கை உடைக்காமல் இந்த மக்களை நாம் விடுதலை பெற செய்ய முடியாது என்று அந்த மக்களை தான் அடிமையாக இருப்பதை அந்த மக்களுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எப்படி உணர்த்தினாரோ அதே போன்று அந்த மக்களிடம் சென்று விழிப்புணர்வு செய்தார். உடனே இந்த செய்தியை அறிந்த காவல்துறை எப்படியாவது நாகை திருவள்ளுவனை அந்த இடத்தை விட்டு நாம் வெளியேற்றிவிட வேண்டும் என்பதை கங்கணம் கட்டிக்கொண்டு எப்படியாவது நாகை திருவள்ளுவனை சம்பவ இடத்திலிருந்து அப்புறப்படுத்த துடித்துக் கொண்டிருந்தனர். நாகை திருவள்ளுவன் அந்த பகுதியில் பேசிய உரை என்பது அந்த மக்களை வீரெழச் செய்தது. அந்த நடூர் எனும் பகுதியில் வரலாற்றில் அப்படி ஒரு தலைவன் உதித்திருக்க மாட்டான். நடூர் எனும் பகுதி அதுவரை அடிமையாக ஒரு பகுதியாக இருந்தது. ஆனால் புலிகளின் தளபதி நாகை திருவள்ளுவன் நடூரில் கால் வைத்த பின்பு அந்த நடூர் புலிகளினுடைய கோட்டையாக மாறியது. உடனே நாகை திருவள்ளுவனை எப்படியாவது கைது செய்துவிட வேண்டும், நாகை திருவள்ளுவன் கொங்கு மண்ணில் கால் வைத்தால் இந்த மக்கள் அனைவரும் எழுச்சி பெற்று விடுவார்கள், இந்த மக்கள் இப்படியே இருக்க வேண்டும் என்று நினைத்த காவல்துறை நாகை திருவள்ளுவன் அவர்களை மிக மோசமான முறையில் கைது செய்தார்கள். இந்த சம்பவத்தை அறிந்த தமிழ் புலிகள் தமிழ்நாடு முழுவதும் பேருந்துகள் உடைக்கப்பட்டன. தமிழ்நாடு முழுவதும் தமிழ் புலிகள் தீ பிழம்பாய் கொதித்து எழுந்தனர்.
நாகை திருவள்ளுவன் அவர்கள் நாற்பத்தி மூன்று நாட்கள் தன்னுடைய மக்களுக்காக சிறையில் இருந்தார். அதன் பிறகே இந்த செய்தி ஒரு யதார்த்தமான நடந்த நிகழ்வு அல்ல, இது ஒரு தீண்டாமை சுவர், இது ஒரு தீண்டாமை படுகொலை என்ற செய்தியே நாகை திருவள்ளுவன் அந்த பகுதிக்கு சென்ற பிறகுதான் அனைத்து ஊடகங்களும் அனைத்து விதமான அரசியல் கட்சிகளுக்கும் இது தெரிய வந்தது. காவல்துறை நாகை திருவள்ளுவன் மீது பல்வேறு வழக்குகளை கொடுஞ்சிறையில் அடைத்தார்கள். நாற்பத்தி மூன்று நாட்கள் தன்னுடைய மக்களுக்காக சிறையில் இருந்தார் அண்ணன் நாகை திருவள்ளுவன். நாற்பத்தி மூன்று நாட்கள் கழித்து சிறையில் இருந்து வெளிவந்தார். சிறையில் இருந்து வெளிவந்த உடனே அவர் பின்வாங்கவில்லை. அவர் முதல் சொன்ன வார்த்தை, என்னுடைய மக்களுக்காக என்னுடைய வாழ்நாள் மூச்சு இருக்கும் வரை நான் போராடுவேன். என்னுடைய போராட்டத்தையும் என்னுடைய போராட்ட குணத்தையும் அடக்க ஒருவன் இங்கு பிறக்கவில்லை. இதுவரை இந்த கொங்கு மண்டலத்தில் நீங்கள் பல்வேறு அமைப்புகளை பார்த்திருக்கலாம். ஆனால் தமிழ் புலிகள் அவர்கள் அடங்க மறுப்பார்கள். ஆதிக்கத்துக்கு எதிராக திமிரி எழுவார்கள். ஏன் எதற்கு என்ற கேள்வியை கேட்பார்கள். இனி என் மக்கள் பழைய நிலையில் இருக்க மாட்டார்கள். அடிமைத்தனத்தை உடைத்தெறியக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்த சக்திகளாய் இனி கொங்கு மண்டலத்தில் நாங்கள் திரள்வோம் என்று சிறையை விட்டு வெளியே வந்தவுடன் அண்ணன் நாகை திருவள்ளுவன் கூறிய வார்த்தை இது. எனவே இளைஞர்களே, தோழர்களே, தாய்மார்களே, உங்களுக்கான உண்மையான தலைவன் யார் என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள். உனக்காக போராடி சிறைக்கு செல்பவர் உன்னுடைய தலைவனா அல்லது உன்னை சந்திக்க கூட வர முடியாதவர் உனக்கான தலைவரா என்பதை இளைஞர்களே, பெரியோர்களே நீங்கள் சிந்தியுங்கள். புலிகளின் காடுகளாய் சேரிகள் மாறும் அன்று பூர்வீக குடிகளின் புலம்பல் தீரும். சாதிய ஆதிக்கத்தால் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி பொதுமக்களுக்கு தமிழ் புலிகளின் செம்மார்ந்த வீர வணக்கம். இப்படிக்கு உங்கள் மு திருவளவன், மாநில இளம்புலிகள் அணி துணைச் செயலாளர்.